அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நிரந்தர வசியத்திற்கு நீங்கள் விரும்பும் நபர் உங்ககிட்ட வந்து சரண்டர் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறது? அது வந்து நிரந்தரமாக இருக்கணும், சில காலம் மட்டும் இருக்கக்கூடாது, பர்மனெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த பதிவில் நாங்கள் கொடுத்துருக்கிற வசிய முறையை கையாளுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். இதற்கு உரிய நாள் நேரம் என்ன, இதை எப்படி பண்ணுறது, அதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல எந்திரத்தை நாம் பார்த்துடலாம். நான்கு கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு மேலே எழுநூற்றி ஐம்பத்தாறு போடுங்க, அதுக்கப்புறம் அஞ்சு, அதுக்கப்புறம் இருபது, அதுக்கப்புறம் நாற்பத்தி மூணு, அதுக்கப்புறம் தொண்ணூற்றி ஒன்று. எந்திரத்துக்கு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடுங்க. அவங்க அம்மா பேர் தெரிஞ்சால் போடுங்க, இல்லைனாக்கா வேண்டாம். இப்போது நம்ம எந்திரம் வரைஞ்சாச்சு, பெயர் போட்டாச்சு. அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. ரெண்டு கிராம்பு எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மோகினி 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 ஏழு வாட்டி சொல்லணும். சொல்லிவிட்டு இந்த ரெண்டு கிராம்பையும் அந்த எந்திரத்தில் நாற்பத்தி மூணாம் நம்பர் இருக்கிற கட்டத்து மேலே வச்சுருங்க. நாற்பத்தி மூணாம் நம்பர் எழுதியிருக்கிற கட்டத்துக்கு மேலே இந்த ரெண்டு கிராம்பையும் வச்சுருங்க. அதுலேருந்து கொஞ்சம் கூட அசையவே கூடாது. அந்த எந்திரத்தை பேப்பரை அப்படியே லாவகமாக மடிச்சிருங்க. அந்த நாற்பத்தி மூணாம் நம்பர் மேலே இருக்கிற மாதிரியே அந்த ரெண்டு கிராம்பும் எப்படி வேணாலும் மடிக்கலாம். ஆனால் அந்த கிராம்பு மாத்திரம் அந்த நம்பர் கிட்ட மேலேருந்து ந நகர்ந்துடக்கூடாது. நல்லா லாவகமாக மடிச்சுட்டு டேப்போ நூலாலேயோ ஸ்லோவாக அழகாக சுற்றிட்டு இதை ஒரு பாட்டிலுக்குள்ளே அடிச்சிருங்க. பாட்டில் எந்த பாட்டிலாக இருந்தாலும் பரவாயில்ல, பயன்படுத்தின பாட்டில், பயன்படுத்தாத பாட்டில், கண்ணாடி பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த பாட்டிலுக்குள்ளே அடிச்சுட்டு டைட்டாக மூடியால் மூடிடுங்க. இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஓடுற தண்ணியில் போடலாம், கடலில் போடலாம், அல்லது புதைக்கலாம். மூன்று ஆப்ஷன் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை பயன்படுத்துங்க. வெளியே போக முடியாத பெண்கள் வீடுகளில் இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைக்கலாம். காதலர்கள் ஒற்றுமைக்காக பயன்படுத்தக்கூடியது. ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பயன்படுத்தலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்காக பயன்படுத்தலாம். இப்படி நீங்கள் யாரை விரும்புவீங்களோ அவங்க உங்ககிட்ட வர்றதுக்கு இந்த முறையை பயன்படுத்தலாம். வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணலாம், எந்த டைம் வேணுனாலும் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணாதீங்க, பண்ணுங்கள். இன்றைக்கே கூட நான் பண்ணலாம். நீங்கள் இந்த டைம் இப்போ கூட நல்ல நேரம் தான் உங்களுக்கு. பண்ணலாம், பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. ரொம்ப பெரிய பாட்டில், ரொம்ப பெரிய பேப்பர்லாம் எடுத்துக்காதீங்க.
சின்ன பாட்டில் ரெண்டு இன்ச்சு இல்லை ஹைட்டுக்கு இருந்தால் போதும். பேப்பர் உங்கள் மொபைல் சைஸில் பாதி அளவு இருந்தால் கூட போதும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ சின்னதாக யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே. நல்ல பலன், நல்ல ரிசல்ட் இது உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ஒரு முறை பண்ணாலே போதும். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம். ஆனால் தனித்தனியாக பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. மீண்டும் மற்ற பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.